உங்கள் ஊரில் நடக்கும் கோவில் திருவிழாக்களில் டாக்டர் சிவகு sathyaseelan குருஜி அவர்களின் சொற்பொழிவு நிகழ்ச்சி இந்தியா மற்றும் வெளிநாடு. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு எட்டு பூஜ்ஜியம் ஆறு இரண்டு ஒன்று. பிரம்மஹத்தி தோஷ வகுப்பு மே முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று இரண்டு நாட்கள் இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை ஆன்லைன் ஜூம் மூலமாக எடுக்கப்படும். முன்பதிவிற்கு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது நான்கு ஏழு மற்றும் இந்த வகுப்பில் இணைய இறுதி நாள் மே இருபத்தி ஐந்து. சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறையடியார்களுக்கு அன்பு வணக்கம். நம்மளோட சேனல்ல நிறைய விதமான ஆன்மீக வாஸ்து தகவல்கள் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த தகவல் எதை பத்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, என் பக்கத்துல இருக்கக்கூடிய அழகான இந்த வெள்ளி மண்டபம். பொதுவா நம்ம வந்து குருவுக்கு காணிக்கை தராம எந்த ஒரு விஷயமுமே நமக்கு நிறைவடையாது. ஏன்னா நம்மளுடைய வழிகாட்டுதலா இருக்கக்கூடிய குருவுக்கு நம்ம என்ன சமர்ப்பணம் கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம் நம்மளுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு. அந்த வகையில நம்மளுடைய சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல ட்ரஸ்டினுடைய மாணவர் ஒருத்தர் கர்நாடகாலேருந்து அவருடைய நன்றியின் பயனாக இந்த அழகான ஒரு மகாலட்சுமி அமரக்கூடிய மண்டபத்தை நம்மளுடைய ட்ரஸ்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதக ரீதியான மிக முக்கியமான மூன்று சந்தேகங்கள், கேள்விகள் வாட்ஸ்அப் மூலம் டாக்டர் சிவகு sathyaseelan குருஜியிடம் தெளிவாக பெற தொலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது நான்கு ஏழு. இதை பத்தி இன்னும் நிறைய விஷயம் நமக்காக சொல்றதுக்காக சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தினுடைய ட்ரஸ்ட் டைரக்டர் திரு நந்தகுமார் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
மக்கள் எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க, இது என்ன ஒரு அழகான ஒரு வெள்ளி மண்டபம் இருக்கு, மகாலட்சுமி வந்து பூஜை பண்ற மாதிரி இருக்குன்னு.
டெஃபினெட்லி, கண்டிப்பாக மேடம்,
இதை பத்தின ஒரு விளக்கம் நேருக்கு நீங்க சொல்லணும்.
டெஃபினெட்லி மேடம், கண்டிப்பாக சொல்லுவோம். ஸோ இந்த மண்டபம்ங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமிக்கான ஒரு மணி மண்டபம்னே சொல்லலாம். இந்த மண்டபம் வந்து நமக்கு யார் டொனேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நம்மளுடைய ட்ரஸ்ட்டுக்கு பெங்களூர்லேருந்து ஒரு ஃபேமிலி குருஜியினுடைய வீடியோஸை பின்பற்றி நிறைய முன்னேற்றம் அடைஞ்சதின் வெளிப்பாடாக குருஜிக்கு குரு காணிக்கையாக இந்த மண்டபத்தை கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம்.
நிச்சயமாக. ஏன்னா பாக்குறவங்க இவ்வளவு பெரிய காணிக்கை கொடுக்குற அளவுக்கு வாழ்க்கையில அவங்களுக்கு அப்படி என்ன மாதிரி விஷயம் நடந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும்.
Okay, definitely madam, definitely. So இவங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குருஜியினுடைய வீடியோஸை ஃபாலோ பண்ணியே மகாலட்சுமி ஈர்ப்பு விதிகள் எல்லாமே ஃபாலோ பண்ணி ஸோ இவங்க நல்ல பொசிஷனில் இருந்தவங்க.
ம்
ஸோ ஒரு சம் சார்ட் ஆஃப் ஒரு கஷ்டத்தில் இருக்கும் பொழுது குருஜியினுடைய வீடியோவை எகைன் பார்க்குறாங்க. பார்க்குறவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி அதிலிருந்து குருஜி வீடியோஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அந்த மேடம் தான் மேக்ஸிக்கா ஃபாலோ பண்ணுறாங்க. அதிலிருந்து அவங்க ஃபேமிலியாக ஃபாலோ பண்ணி ஸோ அவங்க என்ன பொசிஷனில் பிஃபோர் இருந்தாங்களோ அந்த பொசிஷனோட டபுள் the position போனதுன்னு வெளிப்பாடு தான் இது. ஸோ ஆக்சுவலாக அவங்க வந்து நம்ம எப்படி வந்தாங்க, நம்ம கிளாஸுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ குருஜியை தெரியும் உங்களுக்கு, பிரணவ வாஸ்து கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க.
நிச்சயமா
ஸோ குருஜியினுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாம் சம்டைம்ஸ் ஹோல்டில் இருந்தபோது மேடம் டேரெக்டாக குருஜியை பார்க்குறதுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது அப்படின்னு பிரணவ வாஸ்து கிளாஸுக்கே வந்துட்டாங்க டேரெக்டாக.
கண்டிப்பாக.
ஸோ மேடம் ஃபஸ்ட்டு வந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு அவங்கள யாரும் அவங்க ரிவீல் பண்ணிக்கவே இல்லை. ஸோ ஒரு two days or three days இருக்குன்னு நினைக்கிறேன். குருஜியை மீட் பண்ணணும்னு சொன்னாங்க. ஸோ இல்லை மேடம், நான் பொதுவாக எல்லாருக்குமே சொல்கிற பதில் தான், குருஜி டிஸ்டர்ப் ஆவார், வேண்டாம் பார்க்க வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். சரி, இந்த தகவல் மட்டும் அவருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க அப்படின்னாங்க. ஸோ அவங்க எப்படி வந்து லோஸ்லேருந்து அப்ஸ் வந்தாங்கிறத கேட்டதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக குருஜிக்கும் இது தெரிஞ்சிச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவார். ஸோ பீப்புளுடைய சக்ஸஸ் வந்து குருஜி பார்க்கறதுல தான் அவருக்கு மிக சந்தோஷம் அடைவாருங்கிறது ஒரு கூட ட்ராவல் ஆகிட்டு இருக்கும்போது எனக்கு தெரியும். ஸோ அவர் எது எதுக்கெல்லாம் சந்தோஷப்படுவாருங்கிறது. ஸோ டெஃபினெட்லி மேடம் நீங்கள் குருஜி கிட்ட பேசுனீங்கன்னா நல்லாயிருக்கும். நானும் சார்கிட்டையும் சொன்னேன், சரி பா பேசுகிறேன் அப்படின்னாங்க. ஸோ டூ மினிட்ஸ் எனக்கு டைம் வாங்கி கொடுங்கன்னு தான் மேடம் கேட்டாங்க. கண்டிப்பாக மேடம், நான் சார் உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்லும்போது தான் ஸோ மேடம் வந்து குருஜியை பார்க்கறதுக்கு நான் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தேன். ஸோ பார்த்தாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அதுக்கப்புறம் குருஜிக்கு நான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு கண்டிப்பாக வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மகாலட்சுமி ஈர்ப்பு விதிகள் பார்த்து மகாலட்சுமி வழிபாட்டில் தான் ஸோ இவ்வளோ டெவலப் ஆயிருக்காங்கங்கிறதுனால ஸோ அதற்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூஜாஸ் முதல்ல எல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்போம். குருஜி நீங்கள் வந்து டெஃபினெட்லி சில்வர் மண்டபத்தில் தான் நீங்கள் வந்து பண்ணணும் அப்படிங்கிற ரீசனில் இது பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்தது லாஸ்ட் செப்டம்பர் பேட்சில் தான் அவங்க வந்து ஜாயின் பண்ணாங்க அந்த கிளாஸில். ஸோ அவங்கள ஐடென்டிட்டி எதுவுமே அவங்க ரிவீல் பண்ணிக்கவே இல்லை. ஸோ கிளாஸ்லேயே லாஸ்ட்டாக தான் உட்காந்துருப்பாங்க.
இதுல ஒரு குறிப்பு என்னன்னா, குருஜியினுடைய மாணவர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப பெரிய நிலையில இருக்கிறவங்க. அதாவது ஒரு வித ஒரு இடத்துல வந்து ஏதோ ஒரு தாழ்வு ஏற்பட்டு அதை சரி செய்ய தெரியாம வந்து இன்னைக்கு வந்து குருஜிக்காக என்ன வேணா செய்யறதுக்கு தயாரா இருக்கக்கூடிய மாணவர்கள் தான் எல்லாருமே.
எஸ் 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 ம் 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 தெரியாம செய்யலாம், தயாராக இருக்காங்க தயாராக இருக்காங்க டெஃபினெட்லி மேடம், டெஃபினெட்லி மேம். அப்படிதான் அந்த லாஸ்ட் பெஞ்சில் தான் உட்காந்துருப்பாங்க. மேடம் நீங்கள் ஃப்ரண்ட்டில் உட்காருங்க, ஏன் நல்லா லேர்ன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது, சார் எனக்கு இந்த கிளாஸை விட நான் குருஜியை நேரில் பார்க்கணுங்கிறதுக்கு வேண்டி தான் நான் வந்திருந்தேன் அப்படிங்கிறத அவங்க ஒரு பதில் சொல்லியிருந்தாங்க. ஸோ இவங்க தமிழில் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க, பேசுவாங்க, பட் எழுதுறது வந்து அவ்வளோக்கா தெரியாது அவங்களுக்கு. ஸோ இங்கிலீஷில் தான் அவங்க கிளாஸஸ் எல்லாமே எழுதுனாங்க. ஸோ அதிலிருந்து தான் அவங்க வந்து நம்மளுடைய ஃபுல்லாக ஜேர்னியாக த்ரூ அவுட் ஜேர்னியாக வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கிளாஸ் முடிஞ்சதுலேருந்து ரைட் now இந்த டேட் வரைக்கும் அவங்க வந்து இதுக்கான என்ன ப்ராசஸோ அதை சொல்லிட்டுங்கிறத தாண்டி அதை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டம். ஸோ அதை வந்து எவ்ரி சிங்கிள் டேமும் வந்து அவங்க ஃபாலோ பண்ணாங்க. ஸோ இதில் ஃபினிஷிங்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
கண்டிப்பாக.
ஸோ இதை நம்ம எங்கே நல்லா பண்ணுவாங்கங்கிற ரிசர்ச் பண்ணி ஸோ சேலத்தில் தான் எங்களுக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்லி <laughs> எஸ்
ம். அடுத்த கேள்வி அதுதான். ஏன்னா ஒரு மாணவர் இப்படி ஒரு பிரம்மாண்டமான பரிசை, அதே மாதிரி அதோட கலை நுணுக்கம் ரொம்ப அழகா இருக்கு.
ம் கண்டிப்பாக
இதற்கு அவங்க எடுத்துக்கிட்ட கால அளவு என்ன, எங்கே இது தயாரிக்கப்பட்டு எப்படி குருஜி கிட்ட இது வந்து சேர்க்கப்பட்டது?
அதான் கண்டிப்பாக மேம், கண்டிப்பாக மேம். குருஜி சொன்னது தான் ட்ரெடிஷன். இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா யாழிகள் இருக்கும், மகாலட்சுமியினுடைய குறியீடுகள் எல்லாமே இருக்கும்.
உம் எல்லாமே இருக்கு.
ஸோ இது எல்லாமே எங்கே நல்லா செய்வாங்கங்கிறத கேட்டு குருஜி கிட்ட எப்படி பண்ணால் நல்லா இருக்குங்கிற ஒரு சஜஷன் கேட்டுட்டு, ஸோ இவங்க பெங்களூரில் இருக்காங்க. ஸோ சேலமில் ஒரு ஆள் பிடிச்சி எங்கே நல்லா பண்ணுவாங்கிறது தெரிஞ்சு அங்கே கொடுத்து வுட் ஒர்க்கில் பண்ணாங்க. ஸோ அது இதை கூட சில்வர் கோட்டிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கே தமிழ்நாட்டில் எங்கே பெஸ்ட்டாக பண்ணுவாங்க எல்லாமே ரிசர்ச் பண்ணிட்டு இந்தியாவிலேயே உதய்பூரில் நல்லா பண்ணுறாங்கிறது தெரிஞ்சு ஸோ அங்கே கொடுத்து, ஸோ இது உங்களுக்கு தெரியும்.
ம்.
ஸோ ஃப்ரம் க சேலம், தமிழ்நாடு சேலம் டு உதய்பூர் எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருப்பாங்கன்னு.
கண்டிப்பாக.
ஸோ இதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க அவங்க மேடம். ஃபாலோ பண்ணி ஃபைனல் அவுட்புட் தான் இது. ஸோ இது ரிசீவ் ஆகிற வரைக்குமே வந்துட்டு அவங்க தூங்கவே இல்லைங்கிறது கூட சொல்லலாம். ஸோ எவ்ரி பிட் கூப்பிட்டு எனக்கு அப்டேட் பண்ணுவாங்க, சார் அது இப்படி போய்கிட்டு இருக்கு, குருஜிக்கு அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ ஃபைனல் அவுட்புட்டுங்கிறத வந்து நம்ம நினச்சி பார்க்கறத விட அதிகமாகவே இருந்துச்சு. ஸோ எல்லாருமே ஒரு ஏன்னா அங்கே அவுட்புட் போயிட்டு இருக்கு, நம்ம எல்லா டைமும் போய் பார்த்துட்டு வந்திருக்க முடியாது.
கண்டிப்பா. ஆமாம், ஆமாம்.
ஸோ மேடம் டேரெக்டாக பெங்களூர்லேருந்து உதய்பூருக்கு டேரெக்டாக டைம் போயிட்டு வந்தாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ ஏன்னா ஒரு வேலைப்பாடு கொடுத்துருக்காங்க, அது பர்ஃபெக்டாக குருஜிக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது.
கண்டிப்பா.
ஸோ அதையும் தாண்டி பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா தெரியும், எனக்கு கீழே இருக்கு.
அடுத்தது அந்த கேள்விதான். ஏன்னா இந்த மண்டபம் பத்தின ரகசியம் சொல்லிட்டீங்க.
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம், கண்டிப்பாக மேடம்.
குரு காணிக்கை அழகா வந்து பார்த்து பார்த்து செஞ்சிருக்காங்க. பக்கத்துல ஒரு ஆசனம் மாதிரி இருக்கு, இது என்னது?
ஆ அதான் மேடம், இதை சொல்லணும் அப்படின்னா குருஜி வந்து எவ்வளோ மகாலட்சுமிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரோ அதே போல் குருஜினால தான் எனக்கு அந்த மகாலட்சுமி தெரிஞ்சிச்சு.
ஆமா.
ஸோ குருஜிக்கு வந்து நான் ஏதாவது ஒன்று செய்யணும்.
ம்.
குருஜி வந்து வீடியோஸ்ல எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ கீழே தர்பையில் அமர்ந்திருப்பார், இல்லாட்டி வந்து மனைப்பலகையில் அமர்ந்திருப்பார்.
ஆமா,
என் குரு வந்து கீழே அமரக்கூடாது அப்படிங்கிற ஒரே ரீசனில் அவரும் வெள்ளி மண்டபத்தில் தான் உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்காக ஒரு வெள்ளி அமர் ஆசனம் வந்து கூடவே வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க.
கீழே அமரக்கூடாது. ஏன்னா நம்ம குருஜியே சுக்கிரனுடைய அமைப்பு தான்.
ஆமாம், கண்டிப்பாக
ஃபுல்லா சுக்கிரனுடைய ஈர்ப்பு விதி எல்லாருக்குமே, தனக்கு மட்டுமே வச்சுக்க மாட்டாரு. தனக்கு தெரிஞ்சதுக்கு மேல மக்களுக்கு எவ்வளவு ஆராய்ச்சி பண்ணி கொடுத்துட்டே இருக்க முடியும், கீழே இருக்கிறவங்களை மேல கொண்டு வர முடியும் அப்படிங்கறது அவருடைய ஒரே ஆராய்ச்சியே.
கண்டிப்பாக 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 மேடம்,
சோ இப்போ இதுல வந்து இப்போ குருஜி நிறைய இடங்கள்ல சொற்பொழிவு பண்றாரு பாக்குறோம்.
கண்டிப்பாக மேடம். ம்
இந்த ஆசனம் இதற்கான ஒரு பின்னணி.
ஆமாம், அதே போல் குருஜி வந்து சொற்பொழிவுகள் நிறைய பக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு, இனிமேலும் கொடுக்க இருக்கிறாரு.
ம்.
ஸோ வேற எந்தாவது ஒரு கோயில்களுக்கு சொற்பொழிவு ஆற்றுனாலுமே ஸோ நம்ம குருகுலத்துக்கு நம்ம கான்டாக்ட் பண்ணலாம்.
ம். ம். கண்டிப்பாக.
குருஜி பிரதானமாக வந்து அனைத்து தெய்வத்தையும் பற்றியும் பேசுவார். அவருக்கு மிகவும் பிடித்தமானவர் முருகர்.
ம்.
ஸோ முருகர்னா அவருக்கு வந்து மிக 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 உயர்.
நிச்சயமாக.
அதனால முருகர் பற்றி அதிகமான சொற்பொழிவுகள் பேசுறதுக்கு தயாராக இருக்கிறாரு. ஸோ எங்கே சென்றாலும் கூடவே வந்து இந்த ஆசனமும் அவரோடவே செல்லும்.
கண்டிப்பா. ஆசனமும்
அதற்கு வந்து big thanks for the ma'am who donated this.
கண்டிப்பாக. ஸோ பார்த்துட்டு இருக்க நேர்களுக்குள்ள ஒரு கேள்வி, நாங்களும் இந்த சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல ட்ரஸ்டினுடைய ஒரு மாணவரா இருக்கணும், குருஜி கூட பயணிக்கணும், நாங்க எப்படி இதுல சேர்றது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
கண்டிப்பாக மேம், கண்டிப்பாக மேடம், கண்டிப்பாக மேம். உங்களுக்கு தெரிஞ்சது தான், குருஜி நிறைய கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரணவ வாஸ்து கிளாஸ்னு உங்களுக்கு ஒன்று தெரியும்.
ஆமா.
ஸோ அந்த கிளாஸில் ஜாயின் பண்ணாலே டிஃபால்ட்டாக அவங்க வந்து நம்மளுடைய குருகுல மாணவராக வந்துடுவாங்க. ஸோ கிளாஸ் என்னமோ ஃபைவ் டேஸ் தான். ஸோ அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷனுங்கிறது வந்து ஆன்மீக எஜுகேஷனுங்கிறது எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை. So throughout their life time.
கண்டிப்பாக.
So இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் vastu class five days join பண்ணுவீங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களோட லைஃப் டைம் வரைக்கும் ஸோ உங்களுக்கான ஆன்மீக கைடன்ஸ் ரிகார்டிங் ஒரு ஃபெஸ்டிவல் வருது அப்படின்னா, எக்ஸாம்பிள் உதாரணமாக வந்து சொல்லணும் பார்த்தீங்கன்னா ஒரு தீபாவளி பண்டிகை வருது. அந்த பண்டிகையில் நீங்கள் எப்படி வந்து உங்களுடைய தீபாவளி பண்டிகையை நீங்கள் வந்து கொண்டாடணும் அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியாக ஒரு தகவலோட.
கண்டிப்பா. நிச்சயமா
இது வந்து தீபாவளிக்கு மட்டும் கிடையாது. ஒரு ஆண்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குறைந்தது ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ஐந்து பண்டிகைகள் வந்து இந்து பண்டிகைகள் வரும்.
எல்லாமே
அதில் வந்து மிக முக்கியமாக நம்ம கொண்டாட வேண்டிய பண்டிகைகள் இருக்கும். அதில் குறைந்தது ஒரு பதினெட்டுலேருந்து ஒரு இருபது பண்டிகைகள் வரும். அந்த பண்டிகைகளுக்கான தனிப்பட்ட வகுப்புகள்ங்கிறது குருஜி எடுத்துக்கிட்டு இருக்காருங்கிறது உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக
பட் இந்த குருகுலத்தில் வந்து இந்த ட்ரஸ்ட்ல மூலியமாக உள்ள இருக்கிற மாணவர்களுக்கு எல்லாமே இது வந்து ஒரு வாழ்நாள் முழுக்க ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ இந்த ட்ரஸ்டினுடைய முதல் படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன், அதுவும் ஆன்மீக எஜுகேஷன்.
கண்டிப்பாக
ஸோ ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷனுங்கிறது வந்து இங்கே மக்களுக்கு தேவை. ஏன்னா மறந்த ஒரு விஷயத்தை திருப்ப வந்து எதை எதற்கு எப்படி எதனால் அப்படிங்கிற ஒரு ரீசன் வந்து குருஜி சொல்கிறாரு.
நிச்சயம்.
அதனால தான் நானும் இங்கே இருக்கேன். ஸோ நிறைய மக்களும் குருஜியை ஃபாலோ பண்ணுறதுக்கு ரீசனும் அதுதான். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷன் வந்து நம்ம ட்ரஸ்ட் மூலிமா எல்லாத்துக்குமே இது வரைக்கும் பிரணவ வாஸ்து மாணவர்கள் ஒரு நானூறு மாணவர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த எஜுகேஷனுங்கிறது ஸ்பிரிச்சுவல் எஜுகேஷனுங்கிறது ஃப்ரீயாக தான் கொடுத்துட்டு இருக்காரு.
அருமை. ஏன்னா பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு என்னன்னா, நம்ம குருஜியினுடைய ஒரு எண்ணமே என்னன்னா, நம்மளுடைய கலாச்சாரம் அப்படிங்கிறது பின்னடங்கி இருக்கு. அதை இந்த கால மாணவர்கள், யூத், யங்ஸ்டர்ஸ், நிறைய காலேஜ் படிச்ச மாணவர்கள் கூட பிரணவ வாஸ்து படிச்சு இன்னைக்கு நிறைய இடங்கள்ல வந்து வாஸ்து நிபுணர்களா வந்து குருஜியினுடைய ரெப்ரசன்டேட்டிவா நிறைய பேர் வாழ்க்கையை மாத்திட்டு வராங்க. அது மட்டும் இல்ல, உங்க ஊர்ல நடக்கக்கூடிய கோவிலினுடைய திருவிழாக்கள்ல நம்ம குருஜியினுடைய சொற்பொழிவு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதுல ஒரு நம்பர் நாங்க தருவோம். அதுல நீங்க கால் பண்ணீங்கன்னா இந்த அருமையான ஆசனத்தில் உட்கார்ந்து நம்ம குருஜியினுடைய சொற்பொழிவை அருமையாக கேட்கலாம். இன்னும் நிறைய மக்கள் கிட்ட போய் கொண்டு சேர்க்கலாம். அருமையான வாய்ப்பை தவற விடாதீங்க. குருஜியினோட மாணவரா நீங்க காலம் பூரா அழகா பயணிக்கலாம். நீங்க மட்டும் இல்ல, உங்க குடும்பத்துடைய. ஏன்னா நம்ம செய்யற தவறுகள் தான் நம்மளுடைய அடுத்த தலைமுறையினுடைய பாதிப்புக்கு காரணமே. பிரணவ வாஸ்து பயில்வோம், பிரபஞ்சத்தை வெல்வோம். குருஜியினுடைய மாணவரா வாழ்நாள் முழுக்க பயணிப்போம். அருமையான ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. நிறைய பேருக்கு வழிகாட்டுதலா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
கண்டிப்பாக மேடம், கண்டிப்பாக மேடம். இது வந்து நான் மறுபடியும் ஸ்பெஷல் thanks அந்த மேமுக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் சொல்லணும்.
கண்டிப்பாக
because ஏன்னு கேட்டிங்கன்னா it is not a easy task for everyone.
கண்டிப்பா
எல்லாத்துக்குமே இது எளிது கிடையாது.
நிச்சயம்.
ஸோ ஒரு ஒரு தௌசண்ட் ருபீஸ் ஒருத்தங்களுக்கு கொடுக்குறோன்னா கூட நம்ம யாருமே வந்து எளிதில் கொடுத்துட மாட்டோம். ஸோ குருஜியினுடைய அந்த ஒரே ஒரு கோட்பாடுக்கு வேண்டி, கோட்பாடு மீன்ஸ் எக்ஸாம்பிள், அவங்க வந்து குருஜி சொல்லியிருக்கிறத எதை எதற்கு அப்படிங்கிறத வந்து ஆராய்ஞ்சு அதில் இருக்கிற உண்மைத்தன்மை புரிஞ்சதுனால தான் அவங்க செய்ய முடிஞ்சிச்சு. ஸோ ஆத்மார்த்தமாக செய்தனுடைய வெளிப்பாடு தான் வந்து இந்த மண்டபம்ங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். ஸோ இது போல் பல மாணவர்கள் இருக்கிறாங்க. ஸோ பிறந்தநாள் விழாவில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க.
அவருடைய பிறந்தநாள் விழாலேயே நம்ம பார்த்தோம், எத்தனை பேர் வந்து அவருடைய குருஜிக்காக எங்கெங்கிருந்தோ வந்திருந்தாங்க, வெளிநாட்டிலேருந்து வந்திருந்தாங்க அவரை பார்க்கறதுக்காக.
ஸோ ஆமாம், நிறைய பக்கம் இருந்து எல்லாமே வந்திருந்தாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக, ஆமாம் ஆமாம்.
நிச்சயமாக
அதுபோல் இதை மண்டபம்ங்கிறத சொல்கிறத தாண்டி இது அவங்களுடைய குரு காணிக்கை.
நிச்சயமாக
ஸோ இதை வந்து special thanks for that ma'am. இந்த வீடியோ வந்து ஆக்சுவலாக நான் ஏன் பேசுகிறேன் அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து நாங்கள் அந்த மேடம்க்கு நான் கொடுக்கணும்னு விருப்பப்படுறேன். Thank you.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா குருஜியினுடைய எண்ணம் எப்பவுமே என்னன்னா, என்னுடைய மாணவர்கள் எந்த அளவுக்கு நீங்க வாழ்க்கையில முன்னேறி இருக்கீங்க அதை எனக்கு சொல்லுங்க, அதுதான் நீங்க எனக்கு கொடுக்கக்கூடிய காணிக்கை.
கண்டிப்பாக.
இதுதான் நம்மளுடைய பிரணவ வாஸ்து நிபுணர் மற்றும் மருத்துவ ஜோதிடர் டாக்டர் சிவகு sathyaseelan குருஜியினுடைய வாழ்நாள் அவருடைய ஒரு பொன்மொழிகள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தன்னால வளர்ந்த மாணவர்கள் தான் அதிகம், நல்ல விதமா வளரணும், இதுதான் அவருடைய ஒரே எண்ணம். அதற்கான ஆராய்ச்சியில தான் இறங்கியிருக்காரு. வாழ்நாள் மாணவரா அவர் கூட பயணிக்கலாம். அருமையான பதிவு sir, நன்றி.
Thank you madam, thank you.
மற்றும் இந்த அழகான மண்டபத்தை கொடுத்த அந்த குடும்பத்திற்கு குருவினுடைய அருள் என்னைக்குமே கிடைக்கட்டும். நன்றி.